நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கற்றுக்கிட்டவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்குன்றது ஒரு கொஷின், ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொரு பக்கம் சாஃப்ட் பவர்னு சொல்லுவாங்க சார். என்னன்னா நம்ம கதையை இப்போ இலங்கையில போர் நடந்ததில்ல, சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இலங்கையில போர் நடந்ததுல அங்க நடந்த அநியாயத்தை நம்மளால வெளில சொல்ல முடியல. ஒரு இன்டர்நேஷனலா நமக்கு ஒரு சாஃப்ட் பவர் இல்லை, ஒரு நரேட்டிவ் இல்லை. இது நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ நியூ டெல்லியில நடக்கிறது தான் பெரிய நியூஸ், நம்ம ஊர்ல நடக்கிறது அவ்வளோ பெரிய நியூஸ் இல்லை. ஸோ நான் என்னோட ரோலா என்ன பார்க்குறேன்னா, தமிழை வளர்க்குறதுக்கும் தமிழை வந்து தமிழை தூய்மையா பேசுறதுக்கும் என்னை விட எவ்வளோ பெட்டர் ஆளுங்க இருக்காங்க. அதை நான் என் ரோலா நான் பார்க்கல. என் ரோலா நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்க படுற கஷ்டத்தை, அவங்க பண்ற ரிசர்ச்சை நான் வந்து மற்ற மொழிக்கும் மற்ற கல்ச்சருக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னோட ரோலா நினைக்கிறேன்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
இந்த டீம்லாம் ஃபார்ம் ஆச்சு என்ன சினிமாக்குள்ளார இப்போ எஸ்ஆர் பிரபு சார் வரைக்கும் அபிஷேக் நடிச்சிருக்காரு. அதில் நீங்கள் ரொம்ப நல்ல டேரக்டருங்கிறத நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா அபிஷேக் வந்து பயங்கரமாக நடிப்பார், அதனால் அவரை இதில் பயன்படுத்தாமல் விட்டுருக்கீங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் சொல்கிறப்ப நீங்கள் சொன்னீங்க இந்த எல்லாம் கேட்குது சார்.
கேக்குதா?
எம்ஜிஆர் நகர் மல்லிகை கடைக்காரரு சொன்னீங்க. அப்புறம் புறநானூறு அகநானூறுலாம் சொன்னீங்க. புறநானூர்லேருந்து எடுத்திருக்கீங்களா எம்ஜிஆர் நகர் மல்லிகை கடை சப்ஜெக்டா?
சார், நான் என்னன்னா சொல்லப்பட வேண்டிய ஆனால் சொல்லப்படாத கதைகள் மட்டுமே, அதுதான் என் கருத்தாக இருந்தது. அதுவும் சொல்லப்பட வேண்டிய கதை, அதை ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருந்தேன். அது மூலமாக எனக்கு அந்த லேர்னிங் இருந்ததுன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு கதை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு காரணம் வேணும்ல, ஸோ அதை தான் நான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதை அர்த்தமுள்ளதாக பண்ணணுன்றது தான் லெசனாக எடுத்துக்கிட்டேன். அதான் சார்.
காளி வெங்கட் சார், நாங்களும் இன்னைக்கு காலையிலேருந்து மேட்ரு செய்தி இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்கோம். 4 மணிக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க, உற்சாகமாக எடுத்தீங்க அப்படின்னாங்க. கலையரசனுடைய மறுபக்கம் ரமேஷ் தனக்குடைய இன்னொரு உருவம் அப்படின்னு போட்டு விட்டுருவோம். அது என்ன போட்டோ, என்ன உற்சாகம்!
அது நேரம் வரும்போது நானே Social Media-ல போடுவேன், அப்போ எடுத்து நீங்க கொண்டாடுங்க.
அது நீங்க 3 பேர் தான் இருந்தீங்கன்னா.
அந்த போட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை. அதுல எல்லா கதையும் இருக்கும் அந்த போட்டோ கொடுத்து.
ஏன்னா நைட் ஷூட் முடிச்சுட்டு உற்சாகமா போயிருந்தேன்னு சொன்னாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
Thank you so much for the questions.
Sir, Bhanupriya வந்து நம்ம தமிழ் சீனியர் ஆக்டர் அவங்க இல்லை, இவங்க மலையாளத்தில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. வேற பானுப்ரியா. அவங்க இல்லை. ஆமாம் சார். சார், என்ன நான் இதை பற்றி நான் நிறைய யோசிச்சிருக்கேன் சார். இப்போ நீங்கள் வேட்டி கட்டிருக்கீங்களா? இப்போ நானுமே பேண்ட் தான் சார் போட்டிருக்கேன். என்னன்னா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் உண்மையிலேயே வளரணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம வேற சில விஷயத்த நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கற்றுக்கிட்டவங்களுக்கு என்ன பொருளாதாரம் இருக்குன்றது ஒரு கொஷின், ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொரு பக்கம் சாஃப்ட் பவர்னு சொல்லுவாங்க சார். என்னன்னா நம்ம கதையை இப்போ இலங்கையில போர் நடந்ததில்ல, சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இலங்கையில போர் நடந்ததுல அங்க நடந்த அநியாயத்தை நம்மளால வெளில சொல்ல முடியல. ஒரு இன்டர்நேஷனலா நமக்கு ஒரு சாஃப்ட் பவர் இல்லை, ஒரு நரேட்டிவ் இல்லை. இது நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ நியூ டெல்லியில நடக்கிறது தான் பெரிய நியூஸ், நம்ம ஊர்ல நடக்கிறது அவ்வளோ பெரிய நியூஸ் இல்லை. ஸோ நான் என்னோட ரோலா என்ன பார்க்குறேன்னா, தமிழை வளர்க்குறதுக்கும் தமிழை வந்து தமிழை தூய்மையா பேசுறதுக்கும் என்னை விட எவ்வளோ பெட்டர் ஆளுங்க இருக்காங்க. அதை நான் என் ரோலா நான் பார்க்கல. என் ரோலா நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்க படுற கஷ்டத்தை, அவங்க பண்ற ரிசர்ச்சை நான் வந்து மற்ற மொழிக்கும் மற்ற கல்ச்சருக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னோட ரோலா நினைக்கிறேன், அதுதான் என் ஸ்ட்ரென்த்தாக நினைக்கிறேன்.
Thank you so much, sir. Time constraint we'll have to wrap up.
And simplicity and strength of the content. அதில் அந்த கண்டென்ட்ல வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு கதை இருக்கு. பட் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்மளை ஃபீல் பண்ண வைக்குதுங்கிறது தான். அண்ட் ஆடியன்ஸ் ஆல்சோ சிம்பிள் ஸ்டோரிஸை வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில. I think it is a simple story, but ஆனால் நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்வியல பிரதிபலிக்கிற ஸ்டோரிங்கிறதுனால இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில. Thank you.
Thank you so much. I'm so sorry. Sir, so sorry.
இல்ல, ஒரு மீனிங் இருக்கு அப்படிங்கிறதான். நீங்க இதுவும் ஒரு மீனிங், அதே மீனிங் இல்ல, பட் வேற meaning.
In the beautiful, meaningful film வந்து ஜூன்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+, 2+, 3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.